வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கும் மழை எதிர்வரும் ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தொடர்வதற்கான வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த மழை மேற்காவிகை செயற்பாட்டினால் உருவாகும் மழையாகும். அதனால் நண்பகல் வரை கடுமையான வெப்பநிலையுடன் கூடிய வானிலை நிலவும். பின்னர் பிற்பகல் ரெண்டு மணியளவில் மழை கிடைக்கக்கூடியதாக காணப்படும். இது மேற்காவிகை செயற்பாட்டினால் உருவாகும் மழை என்பதனால் இது இடிமின்னல் நிகழ்வுகளோடு கூடிய மழையாகவே காணப்படும். எனவே இந்த இடிமின்னல் நிகழ்வுகளின் போதான மின்னேற்றம் முகில்களுக்கும் புவி மேற்பரப்புக்கும் இடையில் பரிமாற்றப்படுவதனால் குத்தான இடிமின்னலாகவே காணப்படும். இடிமின்னல் வகைகளில் இதுவே அதிக சேதத்தை ஏற்படுத்த வல்லன. எனவே இது தொடர்பாக மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமாகும். அதேவேளை எதிர்வரும் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வங்களா விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. பொதுவாக தமிழுக்கு சித்திரை மாதம் இருபத்தெட்டு ஆம் திகதி என்பது சித்திரை குழப்பத்தின் மைய நாளாக கருதப்படும். சித்திரை ஒரு சிறுமாறி என்று கருத்தும் இம்மத்தியில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உருவாகும் தாளமுக்கம் இவ்வாண்டின் சித்திரை குழப்பத்தின் தோற்றுவாயாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாளமுக்கம் எமது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கணிசமான அளவு மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சித்திரை குழப்பமே தென்மேற்கு பருவக்காற்று உடைவுக்கும் காரணமாக அமைவதுண்டு. அந்த வகையில் இவ்வாண்டு தென்மேற்கு பருவமழை மே மாதத்தின் பிற்பகுதியில் உருவாகும் வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதேவேளை இவ்வாண்டின் காண்டாவனம், அதாவது அக்கினி நட்சத்திரம் என்று கூறப்படுகின்ற காண்டாவனமானது எதிர்வரும் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆரம்பித்து இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிறைவடைகின்றது. எதிர்வரும் மே மாதத்தின் வானிலை எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.